Manjummel Boys உலகமே கொண்டாடிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக குணா படம், குணா படத்தை வந்து மறுபடியும் ரிப்பீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாம் தாண்டி கண்மணி அன்போடு பாடல் தான் திரும்ப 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 ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த டூ கே கிட்ஸோடைய காலர் டியூனாகவும் ரிங் டோனாகவும் அப்படி வந்து கொண்டாடுறாங்க அந்த படத்தை, அந்த பாட்டை. இந்த பாட்டுன்னு வரும்பொழுது தான் எனக்கு திரும்ப ஒரு ஒரு விஷயம் நண்பர் ஒருத்தர் கேட்டார், வந்து இந்த பாட்டை பயன்படுத்தியிருக்காங்க, இசைஞானி இளையராஜாவுக்கான அந்த ரைட்ஸை இவங்க வாங்கிட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. இது நியாயமான கேள்வியும் கூட. ஏன்னா இதற்கு முந்தைய காலங்களில் நடந்த சில சம்பவங்கள்லாம் உண்டு. இசைஞானி இளையராஜாவினுடைய பாடல்களை பயன்படுத்தி ஓட்டுன படங்கள் எவ்வளோ இருக்குது, அது ஒரு பெரிய லிஸ்ட்டே சொல்லிட்டு போகலாம். அதில் முக்கியமான படம் சுப்பிரமணியபுரம். சுப்பிரமணியபுரம் படத்தினுடைய கண்டென்ட், அதனுடைய கதைக்களம், அதெல்லாம் ஒரு ஸ்க்ரீன் பிளே, இதெல்லாம் தாண்டி சிறு பொன்மணி கல்லுக்குள்ளீரம் படத்தினுடைய அந்த பாட்டு படம் முழுக்க வந்து ஒழிச்சுக்கிட்டே இருந்தது. ஓகே, இது தொண்ணூறு காலகட்டங்களில் ஏறக்குறைய இளையராஜா அவர்கள் பிஸியோ பிஸின்னு இருந்த காலகட்டத்தில் ஏறக்குறைய அவர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா, பேமெண்ட் கூட நிறைய படத்துக்கு வாங்குறதே இல்லை, வா வாங்கியே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் நான் சொல்லியிருக்காங்க. அது காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு பிஸியாக இருந்திருக்காரு. சரி, ஓகே, இந்த மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் கடைசி கிளைமேக்ஸில் வரக்கூடிய அந்த கண்மணி அன்போடு குணா படத்தினுடைய பாடலுக்கு அவங்க இளையராஜாவிடம் ரைட்ஸ் வாங்கிட்டாங்களா இல்லை சம்மந்தம் வாங்கிட்டாங்களா, அதுக்கு வந்து அவர் வந்து காப்பி ரைட் அடிப்பாரா, இதெல்லாம் ஓகே விட்டாச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் ஒன்று சொல்கிறேன். கடந்த பிப்ரவரி பதினேழாம் தேதி ஒரு தினசரி பத்திரிகையோடைய செய்தி ஒன்று. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பக்கத்தில் ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் கா அப்படி ஒரு விடியற்காலை விடிஞ்சு அப்படி கொஞ்சம் அந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள்லாம் எழுத்து அப்படி வீட்டு வாசலில் சாணி தெளிக்க வந்திருக்காங்க, தண்ணி தெளிக்க வந்திருக்காங்க. வந்தோடனே ஒரு குறிப்பிட்ட ஒரு பெரிய வீடோடைய ஓட்டை வந்து பிரித்து போட்டு வச்சிருக்குது. ஓகே, கண்டுபிடிச்சிட்டாங்க. உள்ளே வந்து திருடன் இறங்கிட்டான், இல்லை திருடன் இறங்கி அடிச்சுன்னு போயிட்டான்னு முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணி அந்த கதவை போய் உடச்சி உள்ளே போனால் போலீஸ்லாம் வந்துடுச்சு. ஒரு கட்டில் மேலே ஒரு திருடன் வந்து ஹாயாக படுத்து தூங்கிட்டு இருக்கான். பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மூட்டையில் குத்து விளக்கு, அண்டா குண்டா, பித்தளை சாமான் இதெல்லாம் கட்டி வச்சுருக்கான். எழுப்புன்னு நான் விடிஞ்சிடுச்சா, ஏன் என்னை எழுப்புறீங்கன்னு கேட்டிருக்கான். வந்து கேட்ட பிறகு அவனை போட்டு முத்து முத்துன்னு முத்திருக்காங்க. முத்தி அப்புறம் வந்து காவல் நிலையத்துக்கு கூட்டு போய் விசாரிச்சப்ப தான் தெரியுது, இந்த மாதிரி ஊருங்களில் சின்ன சின்ன திருட்டு திருட்டு பண்ணக்கூடிய ஒரு நபர் ஆள் இல்லாத அந்த வீட்டில் மேலே ஏறி ஓட்டை பிரித்து உள்ளே இறங்கியாச்சு. இறங்கி இந்த இது மாதிரி பித்தளை அண்டா குண்டா குத்து விளக்கு எல்லாத்தையும் எடுத்து அப்படியே கட்டிட்டு ஒரு மூணு மணி மூன்றரை வாக்கில் அப்படி போனோம்னா ஆள் நடமாட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அசந்து தூங்குற நேரம் அப்படின்னு என்ன பண்ணியிருக்காரு, ஹெட்ஃபோனில் இளையராஜாவுடைய பாட்டை கேட்டிருக்கான் அந்த திருடன். இந்த பாட்டை கேட்டதெல்லாம் அசந்து தூக்கி போயிட்டு தான். இது வந்து காவல் நிலையத்தில் இது வந்து ஒரு விதத்தில் இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. இதுதான் இசைஞானி இளையராஜாவுடைய ஒரு பெரிய பலம். இது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இந்த படம் நீங்கள் மஞ்சுமல் பாய்ஸை முழுசாக பார்த்துட்டு தேட்டரில் பார்க்கும்போது ஒரு ஒரு நல்ல கதைக்களம் தான். அந்த கதையை வந்து நான் பல முறை சொல்லியாச்சு. ஒரு எர்ணாகுளம் பக்கத்தில் மஞ்சுமல்ன்ற ஊர்லேருந்து ஒரு பதினோரு பேர் கொடைக்கானலுக்கு சுற்றுலா வராங்க. வரவங்கள அந்த குணா குகைக்குள்ளே போகாதீங்கன்னு அங்கே இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. ஏற்கனவே பதினஞ்சு பேர் அங்கே விழுந்து பதினஞ்சு பேரும் காணாமல் போயிருக்காங்க. அதில் ஒரு மினிஸ்டர் பையனும் இருக்கான்னு சொல்கிறதையும் மீறி போய் அங்கே போய் ஒருத்தன் வந்து உள்ளே மாட்டிக்கிறான். உள்ளே மாட்டிக்கணும் எடுக்கவே முடியாது அப்படின்றாங்க. இங்கே இருக்கிற வனத்துறை, காவல்துறை எல்லாம் அதில் எங்கள் நண்பனை நாங்கள் மீட்டு கொண்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த நண்பர்கள் மீட்டு கொண்டு வரது அந்த கதை. அந்த கடைசி கிளைமேக்ஸில் வரக்கூடிய அந்த பாட்டிற்கு தமிழ்நாடு மட்டும் இல்லை, கேரளாவிலையும் எழுந்து நின்று கை தட்டுறாங்க. ஒரு முப்பது முப்பத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இளையராஜா போட்ட அந்த சாங் இன்னைக்கு ஒரு பெரிய பலமாக ஒரு படத்தினுடைய வெற்றிக்கு காரணமாக இருக்குது. நாம சொன்னோம் இல்லைங்களா, ஒரு காலகட்டத்தில் போகிற போக்கெல்லாம் இளையராஜா பாடல்களை வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கு பிறகு அவருக்கு தெரிய ஆரம்பிச்சது. தெரிய ஆரம்பிச்ச பிறகு காப்பி ரைட்ஸ் அடிக்க ஆரம்பிச்சார். வந்து என்னுடைய அனுமதி இல்லாமல் பாடல்களை பயன்படுத்தினால் நான் வந்து கேஸ் போடுவேன், போட்டிருக்காரு. அவருக்கும் எஸ்பி பாலசுப்ரமணியத்துக்கும் ஒரு சின்ன ஒரு நெருடல் தகராறு கூட இதனாலே வந்தது. அவர் போய் மேடையில் இந்த சாங்கு பாடும் பொழுது, நீ எப்படி ரைட்ஸ் வாங்காம என்கிட்ட பே இந்த பாட்டை பாடுற, ரெண்டு பேரும் பெரிய நண்பர்கள் வந்து அந்த மனஸ்தாபம் அப்புறம் தீர்ந்து போயிடுச்சு. அவர் இளையராஜாவோட இந்த பிடிவாத குணம்லாம் நமக்கு தெரியும் இல்லைங்களா. ஒரு படம் பெரிய ஹிட் ஆகிட்டு இருக்கு தமிழில். அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அந்த படத்தில் வந்து ஒரு மூணு நாலு இடத்துல இளையராஜாவுடைய பாடல்களை பயன்படுத்தியிருந்தாங்க. இளையராஜா டேரிங்காக ஒரு அறிக்கை ஒன்று விட்டார். என் பாட்டை யூஸ் பண்றவன் ஆண்மை இல்லாதவன் அப்படியே சொன்னார். வந்து இன்னொரு வார்த்தை போ அப்படின்ற வார்த்தையை வேற யாராவது இருந்தால் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இவர் வந்து என் பாட்டை என் அனுமதி இல்லாமல் படத்துல யூஸ் பண்ணுவான் ஆண்மையற்றவன் அப்படின்னு சொன்னார். அது வேற எதுவும் இல்லை, தொண்ணூத்தி ஆறு படம் விஜய் சேதுபதி த்ரிஷா நடித்த அந்த தொண்ணூத்தி ஆறு படம், கோவிந்த் வசந்த் இசையமைப்பு. படம் பாடல்கள் எல்லாம் இட்டு பெரிய இட்டு. கோவிந்த் வசந்த் என்ன பண்ணியிருந்தாரு அந்த சமயம் வந்து அவர் ஒரு சின்ன ஒரு இன்டர்வியூ ஒன்று ஒரு அறிக்கை மாதிரி கூட கொடுத்திருந்தாரு. நான் வந்து சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி அந்த பாடலை தளபதி படத்தில் கேட்டு இளையராஜா அவருடைய மிக தீவிர ரசிகனாக மாறினதன் காரணத்தினால்தான் இந்த படத்தில் அந்த பாட்டை யூஸ் பண்ணியிருக்கேன். ஏதாவது குற்றக்குறை இருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்ற அளவுக்கு அவர் சொல்லியிருந்தார். நீங்கள் ராஜா தரப்பிலிருந்தும் ஒரு நியாயமான ஒரு விஷயம், சம்பாதிக்க வேண்டிய அந்த சமயத்தெல்லாம் விட்டுட்டார் அவர். இளையராஜா பிரசாத் ஸ்டுடியோவில் வராருன்னு வச்சுங்க, அந்த பிரசாத் ஸ்டுடியோ வாசல்ல இருந்து அவர் ரெக்கார்டிங் போகிற அந்த அந்த வாசல் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் வரிசையாக நிற்பாங்க. ப்ரொடியூசர், டைரக்டர் பாடல் வாங்குறதுக்கு. ஏன்னா எந்த தயாரிப்பாளரும் புதுசாக வந்து யாராவது கதை சொல்ல வந்தால் ராஜாவுடைய இசை வந்து நீங்கள் வந்து வாங்கிடுவாங்க. இளையராஜா இதுக்கு இசையமைக்கிறார், ஓகே, அடுத்து வந்து கவுண்டமணி செந்தில் இருக்காரா அப்படின்னு கேட்பாங்க. முதல்ல இளையராஜா, இளையராஜாவுடைய பேரை போட்டால் படத்தை போட்டாலே சோல்ட் அவுட் பூஜை அன்னைக்கே அந்த படம். அப்படி வந்து நின்றுகிட்டு இருப்பாங்க. அவர் யாரை சூஸ் பண்றாரோ அவருக்கு அன்னைக்கு தான் அவங்களுக்கு தான் அந்த ரெக்கார்டிங், அந்த பாடல். அப்படி போகிற போக்கில் போவார். போய் அவர் முன்ன போகும்போது வந்து ஒரு கற்பூர தீபார்த்தனை பண்ணி காட்டிட்டு போவாங்க. ஏறக்குறைய கடவுள் மாதிரி, இசைஞானி இசை கடவுள்னு கூட சொல்லலாம். அப்படியே உள்ளே போய் உக்காந்துட்டு அந்த ரைட் சைடில் பெரிய செக்குடு போட்ட ட்ரெஸ் போட்ட ஒருத்தர் அனுப்புங்கன்னு. அவர் ப்ரொடியூசராக இருக்கலாம், டைரக்டராக இருக்கலாம், யாரும் வேணாலும் இருக்கலாம், ரைட். அவருக்கு அன்றைக்கி கால் ஷீட் வந்து என்கிட்ட வந்து இவர் அண்ணன் சங்கிலி முருகன் அவர் ஒரு தடவை சொன்னார் வந்து, ஏன்னா சங்கிலி முருகனும் இளையராஜா அவர்களும் பக்கத்து பத்து ஊருக்காரங்க, ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள் அவங்க. ஒரு தடவை நான் சொல்கிறது நைன்டிஸில் ஒரு ப்ரொடியூசர் அவருடைய மனைவியுடைய தாலியை அடமானம் வைத்து அல்லது விற்று ஒரு படத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டார். எடுத்தாச்சு, போட்டு பார்க்குறாங்க. அநேகமாக எடிட்டர் லெனின் தான் அதை பார்க்குறாருன்னு நினைக்கிறேன். குப்பை அப்படின்ட்டார் அந்த படத்தை. குப்பை ஏங்க எடுத்தீங்க, உங்கள் காசுலாம் எள்ளு அப்படின்ட்டார். அப்போ என்ன இதுக்கான சொல்யூஷன் அப்படின்னா, நீங்கள் இந்த படத்தை தூக்கின்னு இளையராஜா கிட்ட போங்க, அவர் தாங்க தெய்வம் அப்படின்றார். எப்படிங்கன்னு போங்க நீங்கன்னு அழுது அந்த நெடுஞ்சானா வந்து காலில் விழுந்துட்டார். விழுந்து பொண்டாட்டி தாலியை கூட வித்துட்டேங்க, தெரியாம இதில் வந்துட்டேன், இந்த படத்தை எடுத்துட்டேன், போட்டதை எனக்கு திரும்ப கிடைச்சா போதும், வெறும் பெரிய லாபம்லாம் ஒன்று வேணாம், நான் என்ன செலவு பண்ணணும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு லட்ச ரூபான்னு நினைக்கிறேன், அந்த தொகை எனக்கு கிடைச்சா போதும் சாமி அப்படின்றாரு. சரி நீ போய் அந்த ரீல் என்கிட்ட கொடுத்துட்டு போ, நீ போ அப்படின்றாரு. போட்டு பார்க்குறாரு. போட்டு பார்த்துட்டு அந்த படம் உண்மையிலே குப்பை தான், ரீ ரெக்கார்டிங் பாடல்கள்னால அந்த படத்தை சூப்பர் டூப்பர் ஹிட் ஆக்கிட்டார். எனக்கு சங்கிலி முருகன் சொன்ன அந்த படத்தினுடைய பேர் என்னன்னு நான் மறந்துட்டேன். இது நிஜ நிஜமான சம்பவம். இன்னொரு தடவை வந்து தெலுங்கு நடிகர் மோகன் பாபுடைய மகன் ஒரு படத்தில் நடிச்சிருந்தார். அந்த படம் பேர் தெரியல, அது ஒரு தெலுங்கு தமிழ் பை லாங்குவேஜ் படம் இது. அந்த படத்துக்கு சிம்பு ஒரு பாட்டு பாடியிருப்பார், தண்ணி கருத்துருச்சு அப்படின்னு ஒரு பாட்டு. அது இளையராஜாவுடைய சாங் அது. அந்த படத்தினுடைய பாடல் வெளியீட்டு விழா இளையராஜா கலந்துக்கிட்டார். இளையராஜாவும் மோகன் பாபுவும் கிட்டத்தட்ட உடன்பிறவா அண்ணந்தம்பி மாதிரி. ஏன்னா அடிக்கடி மோகன் பாபுவோடைய அந்த ஆளுமை, அவருடைய அந்த குணம், அவர் அந்த திருப்பதியில் நடத்துகிற அந்த வெங்கடேஸ்வரா யூனிவர்சிட்டியை பற்றிலாம் புகழ்ந்து பேசுவார் அவர். ஒரு டிசிப்ளின், ஒரு ஒழுக்கம், எப்படி மாணவர்கள் போய் மோகன் பாபு நின்ன உடனே கதறிட்டு ஓடுவானுங்க, அவ்வளோ நீட்டாக இருக்கும், கோச்சிங்கில் நம்பர் ஒன்னு இருக்கும் அப்படின்னு புகழ்ந்து சொல்லுவார் வந்து. அப்போ அதான் இளையராஜா சொன்னார், இது மாதிரி அந்த இவர் மோகன் பாபுடைய பையன் விஷ்ணு வந்து என் ஸ்டுடியோவுக்கு ரொம்ப நேரம் தயங்கி தயங்கி நின்றுட்டு இருந்தான். என்னடா தயங்கி நிற்கிறீங்க வாடா அப்படின்னு. அங்கிள் உங்கள் பாட்டு ஒன்று நான் என் படத்தில் யூஸ் பண்ணிக்கணும். என்ன பாட்டுறான்னு, அந்த தண்ணி கருத்துருச்சு சாங்கன்னு. ஏய் எவன் எவனோ என் பாட்டை அடிச்சுட்டு போகிறான், நீ என்னடா என் தம்பி பையன் நீ யூஸ் பண்ணுறா நீ அப்படின்னு நான் சொன்னேன் நான் அப்படின்னு சொல்லியிருப்பார். நீங்கள் இது கப்பல்னு ஒரு படம் வந்தது, சங்கர் தான் ப்ரொடியூசர். அந்த படத்தில் வந்து ஊரு விட்டு ஊர் வந்துன்னு சாங் இருக்கும். அந்த சாங்கு வந்து இவர் கேட்காம போட்டாங்கன்னு அதுக்கு வந்து ஒரு ரைட்ஸ் அடிச்சிட்டார். எதுக்கு சொல்ல வரோம்னா, இப்போது மஞ்சுமல் பாய்ஸ் இந்த படத்தில் கண்மணி அன்போடு இந்த பாடல் உண்மையாகவே வந்து இளையராஜா அவர்களிடம் பர்மிஷன் வாங்கியிருக்காங்களா, இல்லை காப்பி ரைட்ஸ் அடிப்பாரா அப்படின்னு ஒரு விதம் நம்ம விசாரிச்சப்போ அதுக்கு அனுமதி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் இந்த இந்த குணா கண்டென்ட் எடுத்து அந்த டைரக்டர் சிதம்பரம் சொன்ன இது என்னன்னா, நான் குணா படத்தை பார்த்தேன், அந்த குணா படத்தில் அந்த குகை, குணா குகை தான் எனக்கு பெரிய இன்ஸ்பயர் ஆச்சு. அந்த குணா குகைக்குள் ஒருத்தன் மாட்டிக்கிட்டா என்ன மாதிரியான ஒரு விஷயம் வரும், இதுதான் ஒன்லைன். இது நிஜமாவே நடந்திருக்க ஒரு சம்பவம்.
ஓகே, இதை தான் பண்ணியிருக்கோம். அப்படி ஒரு கதை யோசித்தவர்கள் இந்த பாடலை யூஸ் பண்ண போகிறோம் அப்படின் பொழுது இளையராஜா அவர்களுடைய இப்போ சமீப காலமாக இளையராஜாவுடைய பாடலுக்கு நீங்கள் வந்து ரைட்ஸ் வாங்கினா இப்போ எந்த எஃப்எம்லேயும் ரேடியோவிலையும் அதிகமாக பயன்படுத்துறது இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு தொகை கொடுத்தாகணுன்றதுக்காக அவர் செலக்டிவான பாட்டை மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் மேபி கொடுக்கறதுக்கான கொடுத்துறதுக்கான இல்லை அனுமதி வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி அனுமதி வாங்காமல் பண்ணியிருந்தால் அது தவறான விஷயம். இதன் பிறகு அவர்கள், ஏன்னா இந்த வெற்றியில் அந்த பாடலுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.